ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு Paper 1 Paper 2 ரெண்டுமே வந்து எளிமையாக இருந்ததாகவும் இந்த வருடம் வந்து தேர்ச்சி விகிதம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வு பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க, உண்மையிலேயே வந்து எளிமையாக இருந்ததா அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கான தேர்வு முடிவுகள் எப்பொழுது வரும், அதே மாதிரி TRB அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம், இல்லை என்ன நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் அதாவது பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்ட மாதிரி தான் Paper 1 Paper 2 பொறுத்த வரைக்கும். ஸோ கடந்த டெட்டுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த tet ஓரளவுக்கு பரவாயில்ல, பாஸ் பண்ணிடலாம் அப்படின்ற லெவலில் தான் வந்து கேள்விகள் இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து நம்ம வந்து பெரிய cut Off 150க்கு 150, 140, 100 எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து 82 பிசி எம்பிசி இருந்தால் 82, ஓசி இருந்தால் 90, எஸ்டிக்கு வந்து ஜஸ்ட் 60 தான் நம்ம வந்து கட் ஆஃபாக வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு டைம் சலுகை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு பாஸ் பண்ணிடலான்ற ரகத்தில் தான் இந்த Paper 1 Paper 2 வந்தது. பள்ளி பாட புத்தகத்தை ஓரளவுக்கு நல்லா தரவாக படிச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. tet தேர்வுகளில் வினாத்தாள்கள் எளிது, இந்த முறை தேர்ச்சி அதிகரிக்க வாய்ப்பு அப்படின்றத போட்டிருக்காங்க. பேப்பர் 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே அப்ளை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் எக்ஸாம் அட்டன் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வந்து 92,000 சம்திங் தான் வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பேப்பர் 2க்கும் பார்த்தீங்கன்னா 3,31,000 பேர் தான் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் அதிகமாக வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 86% அந்த மாதிரி வந்து அப்ளை, அதாவது எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. குறிப்பிட்ட சதவீதம் வந்து எக்ஸாம் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதற்கிடையே முதல் தாள் போல இரண்டாம் தாள் தேர்வும் எளிதாக இருந்ததாக தேர்வுகள் கருத்து தெரிவித்தன. இதனால் இந்த முறை tet தேர்ச்சி பெறுபவர்களின் எண்ணிக்கை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இவ்விரு தேர்வுகளின் முடிவுகளை துரிதமாக வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஸோ TRB அதிகாரிகள் சொன்னதாக இதுக்கான ரிசல்ட் வந்து நாங்கள் விரைவில் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு நவம்பர் மிடில் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. அப்போ டிசம்பர் மிடில் வந்து ஒரு 1 மந்த் வேல்யூவேஷன் பண்ணால் கூட டிசம்பர் மிடில் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4th வீக்கில், அதாவது டிசம்பரோட எண்டிங்குள்ளே நமக்கு வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். இது OMR method. Online exam வச்சிருந்தாங்கன்னா டக்குனு ரிசல்ட்டை கொடுக்கலாம். அது வேல்யூவேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் இது OMR மெத்தட்ன்றதுனால அது ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணி அதெல்லாம் பண்ணி பண்ணுறது கொஞ்சம் வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட்டா? ஸோ எப்படி இருந்தாலும் நமக்கு டிசம்பர் இறுதியில் இந்த tet எக்ஸாமுக்கான Paper 1 Paper 2க்கான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு மேபி யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதா ஆனுவல் பிளானில் சொல்லியிருந்தாங்க இல்லையா, செப்டம்பர் அக்டோபரில் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் நோட்டிஃபிகேஷன் வரல. இந்த நமக்கு tet எக்ஸாம் முடிஞ்சதுனால டெட்டோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க நமக்கு வந்து யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? சொல்ல முடியாது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் Paper 1 Paper 2லாம் எழுதி ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணுறீங்க. இப்போ அகாடமி நம்ம Winxclass Academy யில் நம்ம answer key லாம் கொடுத்துருப்போம். நீங்கள் மற்ற அகாடமியில் செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கிளியர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அடுத்து வரக்கூடிய நியமன தேர்வு, போட்டித் தேர்வு, ரைட்டா? நீங்கள் Paper 1 கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி Paper 2 வந்து உங்களுக்கு கிளியர் ஆயிரும் அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்கள், அதை தான் சொன்ன யூஜிடி அப்படின்னு சொல்லி அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ உங்களால் Paper 2 கிளியர் பண்ண முடியும், அந்த அளவு ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, ஈஸியாக இருந்தது சார், நான் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸோ அடுத்தது யூஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஸோ எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து எதிர்பார்க்க முடியாது, திடீர் திப்புன்னு நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஆசிரியர் தேர்வு தேர்வே இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கல, ஆனுவல் பிளான்லேயே கொடுக்கல, பொசுக்குன்னு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எப்போ வேணாலும் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு வரும். ஸோ நீங்கள் நம்ம தகுதி தேர்வை நம்ம பாஸ் பண்ணிடுவோம்னு நம்பிக்கை வந்துருச்சு இந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் அடுத்தது போட்டித் தேர்வுக்கு வந்து படிக்க தயாராக இருங்க. இந்த நவம்பரில் நமக்கு பிஇஓ நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதா ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நவம்பர் போயிட்டுருக்கு. ஸோ வந்தால் தான் நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது, எப்போ வரும்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறேன், TRB பொறுத்த வரைக்கும், அரசு போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஆனுவல் பிளானில் வந்து சொன்ன மாதிரி வந்து வரிசையாக நோட்டிஃபிகேஷன் கொடுக்கவே மாட்டாங்க. எந்த நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வரலாம், பின்னாடி வரலாம், எப்போ வரலாம், வராமலையும் போகலாம். இந்த மாதிரி தான் வந்து TRB நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் வந்து TRB தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம பல வருடமாக வந்து TRB பார்த்துட்ருக்கோம், ரைட்டா? ஸோ அதனால் நீங்கள் பேப்பர், அதாவது தகுதி தேர்வை இந்த tet எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவேன் இந்த எக்ஸாமில் நான் அப்படின்னா நீங்கள் அடுத்தது போட்டித் தேர்வுக்கு வந்து இப்போதே வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, ரைட்டா? நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் 2 மாதம் 3 மாதம்லாம் படிக்க முடியாது, ரைட்டா? இப்போ டெட்டுக்கே வந்து 1 மாதம் 10 நாள்லாம் படிக்க முடியாது. நீங்கள் அப்படி படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஈஸினே சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு 6 மாதம் 3 மாதமாவது ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த தகுதி தேர்வை கிளியர் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ அதனால் அதுவும் இல்லாமல் இது தகுதி தேர்வு ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் போதும், அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வு என்பது அங்கே cut Off வந்து தேவைப்படும். ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சி கொடுப்பாங்க, அந்த வேக்கன்சி கம்யூனிட்டி வைஸை பிரிப்பாங்க. அதில் வந்து நம்ம டாப்பில் வரணும், அந்த ரிசர்வேஷனுக்குள்ளே வரணும் அப்படின்னும் பொழுது நம்ம இன்னும் வந்து எஃபர்ட் அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஆசிரியர் தகுதி தேர்வு நான் பாஸ் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு இப்போதே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ரைட்டா? ஸோ வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து நம்ம Winxclass Academy team நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண ஆசிரியர் நிறைய பேர் வந்து பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நான் ஃபீட்பேக் கேட்கவே இல்லை, நீங்களே ஃபீட்பேக் கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தபோது இன்றைக்கெல்லாம் நிறைய மெசேஜ் எனக்கு வந்து பாசிட்டிவான ஃபீட்பேக் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. மெசேஜ் அதாவது அந்த ஃபீட்பேக் கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்குமே நாங்கள் வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ மூலியமாக இப்போ நம்ம Winxclass Academy அந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நாங்கள் மட்டும் காரணம் இல்லை, பேக்ரவுண்டில் பேர் தெரியாமல் உங்கள் அவங்களுடைய ஃபேஸ் தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரைட்டாக? கொஷின் எடுத்திருப்பாங்க, கொஷின் கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, டைப் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி எங்களுடைய டீம், அதாவது ஆசிரியர்கள் டெட்டுக்காக வந்து வேலை நிறைய ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணாங்க, ஆன்லைனில் பார்ட் டைமாக கூட ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து இந்த டைமில் வந்து நாங்கள் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் இந்த அளவுக்கு பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த டெட்டுக்காக கேள்விகள் எடுத்து டைப் பண்ணி கரெக்ஷன் பண்ண அந்த ஸ்டாஃபுங்களுக்கு தான் அந்த கிரெடிட் வந்து போய் சேரணும்னு சொல்லி இந்த வீடியோ அவங்க கிளிக் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் சார் ஏதோ பேசுகிறான்னு சொல்லி வீடியோ பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நாங்கள் நன்றிகள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம், ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் TRB வரக்கூடிய அப்டேட்கள், tet ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ கொடுக்குறேன், ஓகேங்களா?
ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுனாலும் உங்களை நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த தகுதி மதிப்பெண் இப்போ நம்ம என்னதான் வந்து நம்ம 3 லட்சம் பேர் வந்து எழுதியிருந்தாலும் ஈஸியாக இருக்குதுன்னு சொன்னாலும் கூட எல்லாராலையும் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட் வரும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் பாஸ் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். ஸோ ரிசல்ட் இன்னும் வரல, பட் 28 கீயை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. இருந்தாலும் கூட மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது நம்ம தகுதி மதிப்பெண் அந்த 82ன்றது கொஞ்சம் அதிகம்தான், ரைட்டா? இந்த 82ன்றதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரியர் வந்து எனக்கு ரெகுலராக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காரு. அது ரிலேட்டடாக வரக்கூடிய போஸ்ட் எல்லாமே எனக்கு அனுப்பிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஆந்திராவா தெலுங்கானாவா தெரில, பக்கத்தில் நம்ம ஸ்டேட்டு தான், அவங்க ஒரு tet க்கு அவங்களும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஜியோ ஒன்று பாஸ் பண்ணாங்க. அதாவது அந்த தகுதி மதிப்பெண்ணை வந்து குறைச்சிட்டாங்க. 82ன்றது 75ஆக மாற்றிட்டாங்க. 50% கன்வெர்ட் பண்ணிவிட்டு, அதாவது அந்த தகுதி மதிப்பெண்ணை அந்த பர்சன்டேஜை கம்மி பண்ணிவிட்டு ஒரு ஜியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அது மாதிரி எல்லா நிறைய ஸ்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தகுதி மதிப்பெண் என்பது குறைக்கப்பட்டுள்ளது. நம்ம தமிழகத்திலேயும் தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு ஆசிரியர்கள் இப்போ நிறைய பேர் தேர்ச்சி பெறுவாங்கன்னு சொல்கிறாங்க, ரைட்டா? ரொம்ப சந்தோஷம். ஆனால் அனைவரும் தேர்ச்சி பெறுவாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். தகுதி தேர்வு என்பதனால வந்து இது அனைவருமே தேர்ச்சி பெற்றாலும் நமக்கு சந்தோஷம் தான் இது, ரைட்டா? நம்ம ஒரு டிப்ளமோ முடிச்சிருக்கோம், ஒரு பிஎட் முடிச்சிருக்கோம், டிகிரி முடிச்சிருக்கோம், டீச்சர் ட்ரைனிங்லாம் முடிச்சிட்டோம். இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். இதனால் நீங்கள் எங்களுக்கு வேலை கொடுக்க போகிறதில்ல. ஸோ ஒரு எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து ஃபெயில் ஆகணும், அடுத்து போட்டித் தேர்வுக்கு என்னால் எழுத முடியல அப்படின்ற ஒரு இது வரக்கூடாது. ஸோ இந்த தகுதி தேர்வோட அந்த cut Off மதிப்பு என்பது அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் நிர்ணயிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது, ரைட்டா? மற்ற ஸ்டேட்டில் எல்லாருமே கம்மி பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக அரசும் வந்து tet எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. ஸோ ரிசல்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மற்ற ஸ்டேட்டை ஒப்பிட்டு பார்த்து, ரைட்டா, சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசாங்கம் மற்ற ஸ்டேட்டை ஒப்பிட்டு ஸோ இந்த எலிஜிபிலிட்டி மார்க்கை வந்து கம்மி பண்ணணும், ரைட்டா? ஸோ இதில் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களுமே இந்த tet எழுதியிருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைட்டா? அப்ளை பண்ண அவங்களுக்கு ஸ்பெஷல் டெட்டும் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து இந்த தகுதி மதிப்பெண் அந்த cut Off கொஞ்சம் வந்து ரெடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா நிறைய ஆசிரியர்கள் ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவங்களும் சரி, அவங்களுக்கும் ஒரு ஜாப் செக்யூரிட்டி கிடைக்கும், அவங்களும் பாஸ் பண்ணிடுவாங்க. இப்போ புதுசாக எழுதுறவங்களும் வந்து கிளியர் பண்ணுவாங்க. நிறைய ஆசிரியர்கள் வந்து தகுதி பெறும்பொழுது இன்னும் நல்லா அவங்களுக்கு போட்டித் தேர்வு வைக்கிறாங்கன்னா நிறைய காம்படிஷன் வரும். ஸோ நிறைய காம்படிஷன் வரும், தகுதியான ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைப்பாங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து அரசு வந்து இதனோட தகுதி மதிப்பெண்ணை குறைக்கிறதுக்கு கன்சிடர் பண்ண வேண்டும்னு சொல்லி நம்ம Winxclass Academy சார்பாக நாங்களும் கேட்டுக்கிறோம், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.